போக்கலரும் அகண்ட பூரண நடுவால் அக நடு வகுத்த Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
திருவருட்பா ஆறாம் திருமுறை அகவல் ஐநூற்றி முப்பத்தி ஐந்து ஐநூற்றி முப்பத்தி ஆறுக்கான திண்டுக்கல் சரவணானந்தா உரை விளக்கம். புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. உரை விளக்கம். அகண்ட பூரணம் கடவுளின் நிறைபெரு வடிவமாகும். புகழரும் அகண்டம் என்று கூறப்படுவதின் கருத்தை நாம் முன்பே ஓர்ந்து கொண்டுள்ளோம். ஆனால் அந்த அகண்டத்தின் நடுவை பற்றி அறிதல் எளிதல்ல. அகண்டாண்டம் ஒரு நடுவை கொண்டிருக்க வேண்டும் என்பது எப்படியெனில், சிற்பிரபஞ்சம் ஞாயிற்றை நடுவாக கொண்டு விளங்குவதும், அண்டம் முதல் அணுவரை யாவற்றிற்கும் ஓர் ஒரு மையம் இருப்பது போல் அகண்ட வெளிக்கும் ஒரு நடு இருக்க வேண்டுவது அவசியமாம். இதனையே மகாமேரு என்று உன்னின்று கண்டோர் உரைக்கின்றனர். மகாமேருவை சூரியன் வலம் வருகின்றதாக கூறியுள்ளது இந்த உண்மை கொண்டதேயாம். புறநடு மேருவை புனைந்து உருவாக்கி கொண்டது அகநடுவாகிய ஆன்மாவின் அகத்தே உள்ள அருளொளி கடவுளை குறிப்பதாக உணர்வோம். அகண்டமான எல்லாம் வல்ல பரம்பொருளின் அனுபவத்தை நமது அகநடுவே கண்டு அனுபவத்தில் பெறவே இப்படி யாவையும் வகுத்து தொகுத்து வைத்துள்ளார் நம் பதி. நன்றி, வணக்கம்.